திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்று விசுவாச வருடம் சித்திரை மாதம் இருபத்தைந்தாம் நாள், ஆங்கில மாதம் ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் எட்டாம் நாள், வாரம் வியாழக்கிழமை. நட்சத்திரம் உத்திரம், சந்திராஷ்டமம் அவிட்டம், யோகம் இன்று யோகம் சரியில்லை, நித்திய யோகம் ஹர்ஷணம், கரணம் பத்தரை, திதி ஏகாதசி. இன்று வாரசூலை தெற்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தைலம். இன்றைய சுப வேளைகள் காலை ஒம்பது மணி முதல் பத்தரை மணி வரை, மதியம் ஒன்று முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள்: திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் ரத உற்சவம், மதுரை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம், திரிசிராமலை ஸ்ரீ சிவபெருமான் தங்க குதிரை வாகனத்திலும் அம்பாள் கண்ணாடி விசித்திர பல்லக்கிலும் புறப்பாடு. ஆறுமுக மங்கலம் ஸ்ரீ ஆயிரத்தோரு விநாயகர் கைலாச பர்வத வாகனத்தில் புறப்பாடு. இது உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் நாள். உங்களுடைய ஆளுமைத்தன்மை அதிகரிக்கும், நிர்வாகத் திறமைகள் வெளிவரும். உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வளர்ச்சிக்காக செய்யப்படும். அதனால் கடின உழைப்புகளும் அதிக அலைச்சல்களையும் சந்திப்பீர்கள். புதிய பொறுப்புகள் தேடி வரும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். பேச்சில் ஒரு அனுபவமும் முதிர்ச்சியும் தென்படும். குழந்தைகள் விஷயத்தில் அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பெண்களால் செலவுகள் அதிகரிக்கும். தொழில்சார் அலைச்சல்கள் அல்லது பயணங்கள் அடிக்கடி ஏற்படும். ரிஷபம், உங்கள் திட்டங்கள் திறமைகள் வெற்றிகரமாக செயல்பட்டு நீங்கள் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். அரசு விஷயங்களில் அரசு காரியங்களில் சிக்கல்கள் இருப்பதால் அலைச்சல்களையும் காலவரையங்களையும் சந்திக்க நேரிடும். அவற்றை ஒத்திவைப்பது நல்லது. குழந்தைகளால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அவற்றை கவனமும் கண்காணிப்பாகவும் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதன் மூலம் அவற்றை தவிர்க்க முடியும். தொழிலில் வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் முயற்சிகள் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் சிக்கல்களையும் தோல்விகளையும் தரும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களை மாற்றுவதற்கான சிந்தனைகள் மேலோங்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற சில தடைகளை சந்திப்பீர்கள். தூரத்து சொந்தங்களை என்று சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மிதுனம், உங்கள் திறமையால் திட்டங்களால் என்று நல்ல வெற்றிகளையும் லாபத்தையும் வருமானத்தையும் அதிகரிக்கப் போகிறீர்கள். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். ஆக்ரோஷமான பேச்சுக்கள், உணர்ச்சி வசமான பேச்சுக்களை தவிர்க்கவும், சச்சரவுகளை தவிர்த்து பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்க்க முயற்சி செய்யுங்கள். இடமாற்றம், தொழில் மாற்றம் செய்ய சிந்தனைகள் மேலோங்கும். உறவினர்கள் வருகையால் சங்கடங்கள் உண்டாகும். உறவினர்களுக்காக கால வரையங்களையும் அல்லது அலைச்சல்களையும் சந்திக்க நேரிடும். சில சமயங்கள் அவர்கள் அவர்களால் அனுகூலமும் ஆதாயம் உண்டாகும். அலைச்சல்கள் வரைகள் இருந்தாலும் அவர்களால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அதற்காக சில செலவுகளை செய்ய வேண்டி வரும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணை உங்களுக்கு செலவுகளை இழுத்து விட்டாலும் அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை தரும்.
கடகம், தொழில் சார்ந்த இலக்குகள் லட்சியங்களை அடைவதில் சில போராட்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அவசர கதியில் செய்யக்கூடியது, துணிச்சலாக எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளை தருவோம் என்பதால் அவற்றை தவிர்க்கவும். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் பிரச்சனைகளை தரும் என்பதால் அவற்றை தள்ளி வைத்து விடுங்கள். கடன் வாங்க முயற்சிக்காதீர்கள். பெண்களால் சக ஊழியர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் உங்கள் நிர்வாகத் திறமையை அடையாளப்படுத்தி காண்பிப்பீர்கள். வெற்றிகளையும் காண்பீர்கள். சுய சிந்தனை அதிகரிக்கும். தாய் வழி ஆதரவு உண்டாகும். எல்லோரிடம் கனிவாக பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். கணவர் பணி சுமையால் அவதிப்படுவதால் குடும்பத்தின் பொறுப்பை நீங்கள் கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. சிம் நீங்கள் நிர்வாகத்திறமை அதிகரிக்கும். ஆளுமைத்தன்மை அதிகரிக்கும். அதனால் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். அதனால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். அரசு விஷயங்கள், அரசு காரியங்கள் எளிதில் நடக்கும். வருமானங்கள், லாபங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பேசி தீர்ப்பது நல்லது. பிரச்சனைகளை தனித்தனி தீவுகளாக்கி குடும்ப அங்கத்தினரை தனித்தனி தீவுகளாக்காதீர்கள். எல்லோரையும் ஒன்று கூடி உட்கார வைத்து பேசினால் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெண்களால் பிரச்சனை என்பதால் அவருடன் பழகுவதில் கவனமும் கண்ணியமும் தேவை. முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. வேற்றுமொழி பேசுபவர்கள், சக ஊழியர்கள் ஒத்துழையாமை இயக்கம் நடத்துவார்கள். அவர்களை அனுசரித்து போகவும். வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். கன்னி, தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற வேலைகள் உங்களுக்கு பிரச்சனைகளை தரும். அடுத்த ஒரு விஷயத்தில் தலையிடுவது, அடுத்த ஒரு வேலையில் இழுத்து போட்டு செய்வது போன்றவை பிரச்சனைகளை தரும் என்பதால் அவற்றை தவிர்க்கவும். நண்பர்கள் எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது நண்பர்கள் உங்களுக்கு எதிராக விமர்சனங்களை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நண்பர்களிடம் ஜாக்கிரதையாக பழகுங்கள். குழந்தைகளின் செல்வாக்கு அதிகரிக்கும். அவர்களுடைய செயல்பாடுகளால் உங்களுக்கு புகழும் மரியாதையும் பாராட்டும் கிடைக்கும். சகோதரருடன் சகோதரருடைய வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமாக இருக்கும். உறவினர் வருகை மகிழ்ச்சியை தரும். பெற்றோர் ஆதரவு நன்றாக இருக்கிறது.
வாழ்க்கை துணை அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். துலாம் தெளிவான திட்டங்கள் மூலம் இன்று காரியங்களை வெற்றிகரமாக நடத்தி அதில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் லாபங்கள் வருமானங்கள் என எல்லாவற்றையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணப்போகிறீர்கள். உங்கள் மனதில் நினைத்தபடி வெற்றிகளை குவிக்கப் போகிறீர்கள். பெண்களால் வேற்று மாநிலத்தவர்களால் உங்களுக்கு சில எதிர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, தவிர்க்கவும். குழந்தைகளின் விஷயத்தில் சில கண்காணிப்பும் கவனமும் தேவைப்படுகிறது. அவருடைய செயல்பாடுகள் சில வித்தியாசங்களை அல்லது அவருடைய சேர்க்கை சில வித்தியாசங்களை காண்பிப்பதால் கவனமும் கண்காணிப்பும் சில சமயங்களில் சரியான வழிகாட்டுதல் தேவை. கவனம் கண்காணிப்புன்னு சொல்லிட்டு அவங்கள திட்டி பிரச்சனை ஆக்கிடக்கூடாது. அவர்களை வழிகாட்டுதல் மூலம் அவர்களை சரிப்படுத்த வேண்டும். சகோதர செயல்பாடுகள் திருப்தியை தரும். பெற்றோர் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணையுடைய ஆளுமை உங்களுக்கு ஆதாயமாகவும் அனுகூலமாகவும் இருக்கும். விருச்சிகம் தொழிலில் பணி சுமை அதிகரிக்கும். எதிரிகளை இடம் கண்டு அவர்களை தவிர்க்க முயற்சிப்பீர்கள். உங்களுடைய நிர்வாகத் திறமை, கணித புலமையெல்லாம் இன்று அடையாளப்படுத்தும் நாள். இருந்தாலும் அதற்கேற்ற மதிப்பு மரியாதை கிடைப்பதில் சில சங்கடங்கள் ஏற்படும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். பெண்கள், சக ஊழியர்கள் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்களும் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். சகோதரருடைய செல்வாக்கு சிறப்பாக இருந்தாலும் அது உங்களுக்கு பயன்படாது. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் கூடும். தொழிலில் சில தடங்கல்கள், தடை தாமதங்கள் ஏற்படுவதால் ஒரு விரக்தி மனப்பான்மை உண்டாகும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். தனுசு உங்கள் திறமையால் இன்று காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். ஊழியர்கள், சக ஊழியர்கள், பெண்கள், வேற்றுமொழி பேசுபவர்கள் என அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். உங்களுடைய செல்வாக்கு உயரும் நாள். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் கூடும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். இருந்தாலும் அவர்களுக்கு சுமை அதிகரிப்பதால் உங்களுடைய வழிகாட்டுகள் தேவைப்படுகிறது. சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். அல்லது சகோதரருடைய செயல்பாடுகள் திருப்தி இருப்ப திருப்தி இல்லாத காரணத்தால் நீங்கள் ஒதுங்கி விடுவீர்கள். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும்.
மகரம், உங்களுடைய திறமைகள் திட்டங்கள் எல்லாம் இன்று வீணடிக்கப்படும். அதற்கு மதிப்பு மரியாதை இருக்காது. நீங்கள் செய்ய வேண்டியதை சரியாக செய்ய முயற்சித்தாலும் கால சூழ்நிலை, எதிர்ப்புகள், விமர்சனங்கள் எல்லாம் உங்களை செய்யவிடாமல் தடுத்துவிடும். நீங்கள் செய்யும் செயல்களில் தயக்கம் காட்டுவீர்கள். தைரியமாக செய்வதற்கு மனசு இருக்காததால் என்று புதிய முயற்சிகள், புதிய வேலைகளை தவிர்த்து தினமும் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் செய்யவும். மனம் என்று ஒரு நிதானமாக இருப்பாது என்பதால் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நீங்கள் செய்யும் முயற்சிகள் வளர்ச்சிகளுக்கு பெண்கள் சகோதரிகள் ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு நன்றாக இருக்கிறது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. கும்பம், உங்கள் தெளிவான திட்டங்கள், நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கு இன்றைக்கி உறுதுணையாக இருக்கும். அதனால் தொழிலில் நல்ல வளர்ச்சி அடையும். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக சில மாற்றங்களை செய்வீர்கள். எதிர்ப்புகளை விமர்சனங்களை மீறி நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாமே வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். நல்ல தகவல்கள் வந்து சேரும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். உறவினர் வருகையால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். சகோதரருடைய செயல்பாடுகள் திருப்தியை தராதால் ஒதுங்கி இருப்பீர்கள். வாழ்க்கை துணை உங்களுடன் அனுசரணையாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். மீனம், உங்களுக்கு பணிசுமை அதிகரிக்கும். இருந்தாலும் உங்களுடைய பேச்சு திறமையால் அதையெல்லாம் வெற்றிகரமாக சமாளித்து அதை குறைத்து விடுவீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய திட்டங்கள், திறமைகள் எல்லாம் வெற்றிக்கு வழிவகுக்க வாய்ப்பு இருக்கிறது. நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கான மாற்றங்களை செய்து அதில் வெற்றியும் காண்பீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சிக்கு ஊக்ககரமாக இருப்பீர்கள். சகோதரர் விருப்பங்கள் உங்களுக்கு தகுதிக்கு மீறியாக தென்படுவதால் அதை உதாசீனப்படுத்துவீர்கள். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணையுடன் பிரச்சனைகளை ஏற்படுத்தினால் தற்காலிக பிரிவு ஏற்படும் என்பதால் அவர்களை அனுசரித்து அவர்களோடு ஒத்துப்போவது மிகவும் நல்லது. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாக அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம்.
அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.